கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டு அரசியலில் பேசுபொருளாக இருக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சி தற்போது நாடு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடத்துகிறாங்க. யார் அந்த சார் ஸ்டாலின் அவர்களை சொல்லுங்கன்ற மாதிரியான ஒரு முழக்கத்தை வைத்து நேற்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் செய்து கைதாயிருக்காங்க. edappadi palanisamy அவர்கள் வந்து இந்த பிரச்சனையை நாங்கள் சும்மா விட மாட்டோம், ஸ்டாலின் அவர் அரசு வந்து பதவி விலகுன்ற மாதிரியான சில கோரிக்கையெல்லாம் வைக்கிறாங்க. அந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
Edappadi பழனிசாமிக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் குறித்து பேசுவதற்கு எந்த விதமான யோக்கியதையும் இல்லாத ஒரு மனிதன் தான் edappadi palanisamy. தூத்துக்குடியில் பதிமூணு பேர் போராடினவங்களை காக்கை குருவிகளை போல் காவல்துறையை ஏவி விட்டு சுட வைத்து கொலை செய்த குற்றவாளி தான் edappadi palanisamy. ஆனால் பத்திரிகையாளர்கள் போய் கேட்கும்போது, அப்படியா நானும் தொலைக்காட்சி வாயிலாக தான் தெரிந்து கொண்டேன்னு சொன்ன ஒரு கூமுட்ட முதலமைச்சராக இருந்துட்டு அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட அந்த சம்பவம் மனித உள்ளம் படைத்த யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது, கண்டிக்கத்தக்கது. நீ அரசியல் செய்வதற்கு அதை தூக்கிட்டு வர்றப்ப நாரி போய் கிடக்க ஓபிஎஸ் அணியா, இபிஎஸ் அணியா, தினகர அணியா, எங்க அணியா, அந்த அணியா, இந்த அணியான்னு பல அணியா பிணியா போய் கிடக்கு. சசிகலா தலைமையில் பிரிஞ்சு நாரி போய் கிடக்கு. இங்கிட்டு பார்த்தா அதிமுக ஊழியர் கூட்டம் நடத்த முடியல. மதுரையில் அதிமுக ஊழியர் கூட்டம் நடத்தினா முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூட அடித்து சட்டையை கிழிச்சிக்கிட்டான் இல்லையா? திருப்பரங்குன்றத்தில் ராஜன் செல்லப்பா முன்னிலையில் சட்டை கிழிக்கப்படுது. அம்மா காலத்தில் முடியுமா? ஒரு கட்சியை நடத்துறதுக்கு யோக்கியது இல்லாதவர் ஒரு கட்சி நடத்தணும்னா அம்மா காலத்தில் நடக்குமா? அப்படி முடியாது. தேனியில் அடித்து சண்டை. நேற்றைக்கு சாதாரண ஒரு ஊழியர் கூட்டம், ஊழியர் கூட்டத்தில் சாத்தூர் எம்எல்ஏ ராஜவர்மன், முன்னாள் எம்எல்ஏ சிவசாமி அடித்து மோதல். துப்பாக்கியை தூக்கிட்டான். துப்பாக்கி கலாச்சாரம் அதிமுகக்குள்ள வந்துருச்சுப்பா, முதல் அதை கட்டுப்படுத்து நீயே, அப்புறம் இங்க வா, உன் கட்சிக்குள்ள துப்பாக்கியை தூக்குறான் என்னன்னு கேட்க முடியல. கேட்டால் துப்பாக்கியை தூக்குறாங்க. நடக்குதா? நடந்துக்கிட்டு இருக்கு. அதிமுகவில் துப்பாக்கி கலாச்சாரம் வந்துருச்சு. அடிக்க ஒன்றுக்கு ஒன்று அடிச்சு உருண்டுக்கிட்டு இருக்கிறான். இதை கட்டுப்படுத்துறதுக்கு துப்பு இல்லை, வகை இல்லை.
இதை பேசுறதுக்கு உனக்கு தெம்பு இல்லை, திறம் இல்லை. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு என்ன குறைச்சி நடந்துருச்சுங்க? உடனடியாக அந்த பெண்ணு கொடுத்த புகார் மனுவை அப்படியே எஃப்ஐஆர்ல இருக்கு. எஃப்ஐஆர் காப்பி எப்படி வெளியே வந்துச்சுன்றது இன்னைக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவே சொல்லிருச்சு. தகவல் தொழில்நுட்பத்தின் கோளாறு தான். மு க ஸ்டாலின் முதலமைச்சர் சொல்லலப்பா, டிஜிபி சொல்லல, சென்னை கமிஷனர் சொன்ன செய்தியை மோடியுடைய ஒன்றிய அரசுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு மூன்று குற்றவியல் சட்டங்கள் திருத்தப்பட்டதுக்கு பின்பாக இந்த பாலியல் சம்பந்தப்பட்டது ஏற்கனவே பிளாக்ல இருந்துச்சு, இப்போ பிளாக்ல ரிலீஸ் ஆயிருச்சு, தவறு தொழில்நுட்ப கோளாறு தான்றதை சொல்றதுக்கு பின்னாடி என்ன செய்ய போறீங்க கேட்குறேன். என்ன ஆர்ப்பாட்டம், என்ன ஆர்ப்பாட்டத்தில் நீ என்ன முழக்கம் பண்ணி என்ன நீ செய்ய போற, என்ன செய்திட முடியும் நீ? நான் edappadi என்ன கேட்குறேன்னா ஒன்று கேட்குறேன், இப்போ புது ட்ரெண்டிங் மாதிரி உன் தகவல் தொழில்நுட்பம் விட்டு சார் யாரா? என்ன கேள்வி?
யார் அந்த சார்?
யார் அந்த சார்? பொள்ளாச்சி பாலியலில் சம்பந்தப்பட்ட யார் அந்த விஐபி மகன் சொல்ல முடியுமா? விசாரணை உடனே எடுத்தியா? புகார் மனு உடனே எடுத்தியா? குற்றவாளி மீது உண்மை குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? புகார் கொடுத்தவங்களை மிரட்டப்பட்டிருக்காங்களே, உன் தலைமையில காவல்துறை உண்மையா விசாரித்ததா? பல நாட்கள் பல மாதங்கள் அடைத்து வைக்கப்பட்டு அண்ணா அண்ணா என்று அந்த பெண்கள் கதறுகின்ற அந்த வீடியோ காட்சியை பார்த்து விட்டு இரக்கம் இல்லாத ஒரு காட்டு முராண்டி முதலமைச்சராக நீ இருந்த, நான் நடவடிக்கை எடுத்தேன். அப்படியா நம்முடைய மாண்பு முதலமைச்சர் இருக்கிறாரு. உடனடியாக மருத்துவ அமைச்சர் மா சுப்பிரமணியம் செல்லுகிறார். உடனே உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் செல்லுகிறார். அண்ணா பல்கலைக்கழகம் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? முத கவர்னர். ஆறு அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட ஆறு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் இல்லை. இந்த கவர்னர்னால துணைவேந்தர் இல்லை. அது போக நீ வந்து இந்த கேள்வியை கேட்பதற்கு உனக்கு என்ன யோக்கியம் இருக்கு edappadiக்குன்னு கேட்கிறேன். பொள்ளாச்சி பாலியல் அந்த சம்பந்தப்பட்டது நீ முழுமையான விசாரணை ஆட்சி நடந்துச்சா? கொடநாடு கொலை கொள்ளை யார் ஆட்சி நடந்துச்சு?
போயஸ் கார்டிலிருந்து அம்மா கிளம்பும் போது அம்மா காரை டயரை நக்கிட்டு அந்த விமானத்தை, தனி விமானத்தை பார்த்து கும்பிட்டுட்டு அம்மா இருக்கும் திசை கொடநாடு தான் எங்க நாடுன்னு சொல்லி கொடநாடு திசை நோக்கி கும்பிட்டீங்களே ஏமாத்தின edappadi, நீ காவல்துறையை கையில் வச்சிருக்கும் போது தான் அந்த அம்மா வாழ்ந்த இடம் தெய்வம், அம்மா வாழ்ந்த இடம் உங்களுக்கு கோயில்னு சொன்ன கொடநாட்டில் கொலை கொள்ளை அனைத்தும் நடந்தது. உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சியா? நூற்றம்பது ரூபா டைம் பீஸுக்காக ஏழு கொலையாடா உலகார பாவிகளா? அம்மா வாழ்ந்த இடம் எங்களுக்கு கோயில்னு சொன்ன அந்த கொடநாட்டிலே கொலை நடந்தது, கொள்ளை நடந்தது. கொள்ளை நூற்றம்பது ரூபா டைம் பீஸுக்காக இத்தனை பேர் செத்தான், விபத்தில் செத்தான், தற்கொலை பண்ணி செத்தான். துப்பறிவதற்கு துப்பு கட்ட edappadi palanisamy. நீ என்ன இப்போ வந்து யார் அந்த சார்ன்ற? எந்த சாரும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வாலாட்டினா சார மோராக்கிறோம் காவல்துறை. நம்முடைய திராவிட மாடல் முதல்வர், திராவிட மாடல் முதல்வர் இன்றைக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்கக்கூடிய ஆற்றலோடு நடத்தி கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டில் ஆட்சி. ஒன்னே மாதிரியா டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன கூமுட்ட முதலமைச்சரா? அதனால அவங்க ஒரு ட்ரெண்டிங் இன்னைக்கு. நாங்கள் இப்போ கேட்குறோம், தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட மாணவிகள், பாதிக்கப்பட்டவர்கள், சமூக ஆர்வலர்கள் அனைவரும் குரல் கொடுத்தோம். பொள்ளாச்சி பாலியலுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இருக்கிறது. பொள்ளாச்சி பாலியலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அதிமுக பின்புலம் யார்? ஏன் விசாரிக்கல? நாங்கள் கேட்கிறப்ப இதுல ஒரு சாரும் கிடையாது. பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரை கோட்டூர் வரும் காவல்துறை அப்பயே முதல் தகவல் அறிக்கையில் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் எஃப்ஐஆர்ல கொடுத்தாச்சு. அடித்தலோ திருத்தலோ சேர்த்தலோ குறைத்தலோ இல்லை. இதுல எந்த சாரும் இல்லை, மோரும் இல்லை, தயிரும் இல்லை. இங்க சாருக்கு மோருக்கெல்லாம் யாரும் மறைச்சி வைக்க வேண்டிய அவசியம் திராவிட மாடல் அரசுக்கு இல்லை, தேவையும் இல்லை. ஆனா உங்க ஆட்சியில ஆரம்பம் முதல் இப்பொழுது வரை பொள்ளாச்சி மக்களுக்கு அடிப்படையான ஒரு கேள்வி இருக்கு. பொள்ளாச்சி பாலியலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அதிமுக முக்கிய விஐபி யார்?
பாலியலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிமுக முக்கிய விஐபி மகன் யார்? நாங்கள் ட்ரெண்டிங் பண்ணவா? பேசுவோமா?
அதற்காக இல்லை, அதற்காக பிரதான எதிர்க்கட்சி எந்த கேள்வியும் வைக்கக்கூடாது.
பட்டிமன்றம் பேசுவோமா? கேள்வி நியாயமான கேள்விகள். திமுகவை எதிர்கட்சியாக இருந்திருக்கு, கேட்டிருக்கு, கேளு. இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து சுயமோட்டா அந்த வழக்கு எடுத்து ஒரு பெண் வழக்கறிஞர் கொடுத்த புகார் மனுக்களை வழக்கு எடுத்து மூன்று பெண் காவல் உயர் அதிகாரிகளை விசாரணை குழு அமைத்து பாதிக்கப்பட்டிருக்கிற நிவாரணம் அறிவித்து விசாரணையை துரிதப்படுத்தியிருக்கிறது. அனைத்துக்கும் திராவிட மாடல் அரசு, நம்முடைய காவல்துறை ஒத்துழைப்பு நல்க தயாராக இருக்குது. ஒத்துழைப்பு நல்கிக்கிட்டு இருக்கோம். நழுவுல ஓடலை, பயப்படலை, அஞ்சலை. மடியில் கனமுழுதான வழியில் பயப்படனா? கொடநாடு கொலை கொள்ளை வழக்கை பற்றி முழுமையாக பேசுவதற்கு அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தயாரா? முழுமையாக பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட அதிமுக முக்கிய பிரமுகர் மகன் யார்? நாங்கள் ட்ரெண்டிங் கிளப்புறோம். பதில் சொல்ல தயாரா? அண்ணா பல்கலைக்கழக மாணவி குறித்து, அவருடைய வழக்கு பின்னணி குறித்து, உண்மைத்தன்மை குறித்து முழுமையாக பேசுவதற்கு தயார். நீங்க தயாரா? எழுபத்தஞ்சு நாள் அப்போலோ மருத்துவமனையில் குற்றுயிரும் கொலையுருமாக அம்மா இருந்தாங்களா அல்லது இறந்திருந்தாங்களா எதுவுமே தெரியாமல் எழுபத்தஞ்சு நாள் அம்மா இட்லி சாப்பிட்டாங்க, அம்மா தயிர் வடை தின்றாங்கன்னு சொன்னீங்களே, அம்மாவுக்கு எழுபத்தஞ்சு நாள் நடந்தது என்ன சார்? அப்போலோ மருத்துவமனையில் அம்மாவுக்கு எழுபத்தஞ்சு நாள் நடந்தது என்ன வைத்தியம் சார்? இத்தனை சார் நாங்கள் கேட்போம். நீங்கள் எந்த சாரும் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் கேட்குற அத்தனைக்கு அத்தனை சாருக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியும். எஸ் சார் பதில் சொல்லுவோம், எதுக்கும் பதில் சொல்லுவோம். உங்களால் நோ சார் தான் சொல்ல முடியும். ஏன்னா பிக் பாஸ் உங்களுக்கு இருக்குது, இன்னும் பிக் பாஸ் வெளியே வரல. கொடநாடு கொலை கொள்ளைக்கு பின்னாடி ஒரு பிக் பாஸ் அதிமுக இருக்கு. பிக் பாஸை சொல்ல தயாரா? பாலியல் பொள்ளாச்சி சம்பவத்துக்கு அதிமுக முக்கிய பிரமுகர் மறைத்து வைக்கப்பட்டது யாரால்? அந்த பிக் பாஸ் யார்? கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை, உண்மை குற்றவாளியை தப்பவிட்ட அதிமுக பிக் பாஸ் யார்? அம்மா அப்போலோ மருத்துவமனையில் எழுபத்தஞ்சு நாள் மருத்துவமனை அம்மாவுக்கு நடந்த சிகிச்சையா மர்மமா மர்ம மரணமா? அதுக்கு பிக் பாஸ் யார்? இந்த மூணுக்கும் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பதில் சொல்லு பார்ப்போம்.
அதனால் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் தெல்ல தெளிவாக காவல்துறை முடுக்கிவிடப்பட்டு நம்முடைய காவல்துறையுடைய தலைமை வகிக்கக்கூடிய டிஜிபியாக இருந்தாலும் அதற்கு தலைமை பொறுக்கக்கூடிய நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் தெளிவாக இன்றைக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். குற்றவாளி தப்பிக்கவில்லை. இன்னும் குற்றவாளி இருந்தால் அவர்களை கைது செய்வதற்கும் திராவிட மாடல் அரசு தயாராக இருக்கிறது. ஆகவே உங்கள் சார் பட்டம் மோர் பட்டம்லாம் திமுக கிட்ட செல்லாது. நாங்கள் கேட்ட கேள்விக்கு அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவும் edappadiயும் பதில் சொல்ல தயாரா?
நன்றி சார்.
நன்றி.